காலையில் பயங்கரமாக அஞ்சு மணிக்கே பரபரப்பாக எழுந்திருச்சு நானும் ஆதர்ஷும் கிளம்பி எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போகலாம், ஆதர்ஷோட குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு சொல்லி பைக் ரைடு அதுவும் பிளான் பண்ணோம். ஆதர்ஷ்க்கு வந்து இந்த ரைடிங் கியர்ஸ் வாங்கின விலாக்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அது ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களோட ரைடிங் கியர்ஸ்லாம் வியர் பண்ணிவிட்டு நானும் சேஃப்டி ஜாக்கெட்ஸ்லாம் போட்டுட்டு ரெடி ஆகிட்டோம். என்னோடது ரொம்ப பழசாயிருச்சு, ஆனால் கஷ்டப்பட்டு தான் வியர் பண்ணேன். ஸோ அப்படியே ஜாலியாக வியர் பண்ணிவிட்டு அப்படியே தள்ளி போகாதே அப்படின்னு பாட்டெலாம் பாடிட்டு பைத்தியம் மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன். இந்த பைக்லாம் ஓட்டுறோம் பார்த்தீங்களா, ஆதர்ஷ் வந்து பைத்தியம், நாங்கள் அதுக்கு தான் அந்த லுக்கு. ஸோ அப்படியே கிளம்பி பீஸ்ஃபுல்லாக எங்கள் ரைடு வந்து காலையில் ஆறு மணிக்கே சன்ரைஸ் அப்போது சூப்பராக வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அப்படியே சன்ரைஸ்லாம் பார்த்துட்டு அப்படியே சில் ப்ரீஸில் வந்து கிளம்புனோம். ரொம்ப நல்லா இருந்தது. சம்மரில் அதுவும் வெயிலில் இப்படி போகிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், ஆனால் எங்களுக்கு வெயில் பெருசாக தெரியல, மார்னிங் பெருசாக தெரியல. பறக்கும் ராசாலியே அப்படின்னு வந்து நாங்கள் எங்களை ரைடை வந்து ஆரம்பித்தோம். ஆனால் ரைடு எப்படி முடிஞ்சுது அப்படிங்கிறத நீங்கள் அடுத்த விலாகில் தான் பார்ப்பீங்க. அப்படியே நடுவில் வந்து ஹைட்ரேட்டடாக இருக்கிறதுக்காக இளநீ தண்ணி அப்படின்னு நிறையா உள்ளே போச்சு. ஸோ காலையில் ஒரு ஏழு மணிக்கே வந்து இளநீலாம் குடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்பாட்டாக நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெள்ளூர்கிட்ட ஒரு ஸ்பாட் வந்து கண்டுபிடிச்சோம். சூப்பராக இருந்தது. மார்னிங் வந்து இட்லி, என்னோட கம்ஃபர்ட் ஃபுட்டு எப்போவுமே இட்லி தான். ஸோ இட்லி சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து அங்கே அந்த தண்ணி கூலர் கூலர்லாம் வந்து தெளிச்சு விட்டாங்க. அதுக்கு பேர் எனக்கு கரெக்டாக தெரியல. ஸோ ஆதர்ஷ் வந்து பூரி சாப்பிட்டாங்க, நான் மோர் குடிச்சிட்டு அப்படியே கிருஷ்ணகிரிக்கு நேராக கிளம்பிட்டோம். Peace guys.